Athithi Bhairavi Anmegam YouTube channel சார்பாக அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, அமாவாசை விரதம் இருப்பதனால் சிறப்புகள் என்ன, அமாவாசை பற்றிய அத்தனை சந்தேகங்களுக்கும் விடை நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். தொடர்ந்து என்னோட வீடியோவை பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். பொதுவாகவே அமாவாசை என்பது பித்ருக்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கும் நாளாகவே கடைபிடிக்கப்பட்டு வருது. தை மற்றும் ஆடி அமாவாசை மட்டுமல்லாமல் அனைத்து மாதங்களிலுமே வரும் அமாவாசை தினத்தில் முன்னோர்களின் ஆசி கிட்ட நாம் விரதத்தை மேற்கொள்கிறோம். இப்படி இந்த விரதத்தை யாரெல்லாம் மேற்கொள்ள வேண்டும், அமாவாசை ஏன் பித்ருகளுக்கு தர்ப்பணம் செய்யும் நாளாக இருக்கிறது, பெண்கள் அமாவாசை விரதம் மேற்கொள்வது சரியா தவறா, தர்ப்பணம்னா என்ன, சிரார்த்தம்னா என்ன, இப்படி பல கேள்விகளுக்கெல்லாம் விடை இந்த பதிவில் நாம் பார்க்கலாம். தொடர்ந்து வீடியோவை முழுமையாக பாருங்க. ஸோ இது போன்ற பல கேள்விகள் அமாவாசை குறித்த சந்தேகம் எல்லாமே இந்த பதிவில் இருக்குது, பார்க்கலாம். இப்போ தர்ப்பணம், சிரார்த்தம் இது ரெண்டுக்கும் உள்ள வேறுபாடு என்னன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. தர்ப்பணம்னா என்னன்னா, இப்போ தர்ப்பணம் கொடுப்பது, சிரார்த்தம் செய்வது, இது ரெண்டுமே வெவ்வேறானவை, இரண்டும் ஒன்று அல்ல. தர்ப்பணம் என்பது ஒவ்வொரு மாத அமாவாசை தினத்திலும் முன்னோர்களை நினைத்து எள்ளும் தண்ணீரும் இறைத்து நம்மளால் முடிந்த அளவுக்கு பசுமாட்டிற்கு ஒரு அகத்திக்கீரை கட்டோ, வாழைப்பழம், வெல்லம் கலந்த அரிசி உணவை கொடுத்து முன்னோர்களின் படத்திற்கு முன்னால் அவர்களுக்கு பிடித்தமான உணவை சமைத்து படையல் போட்டு வழிபட்டு பின்னர் காக்கைக்கு சாதம் வைத்துவிட்டு அதற்கப்புறம் நாம் உணவருந்தும் நிலைதான் வழக்கமாக செய்கிறது. இதுதான் தர்ப்பணம் செய்யும் முறை. இப்போ சிரார்த்தம் என்பது ஒருவரின் இறப்பிற்கு பிறகு அவர் இறந்த அதே திதியில், ஞாபகம் வச்சுக்கோங்க, அதே திதியில் வருடா வருடம் கோவில்களில் அல்லது வீட்டிலேயே வழிபாடு செய்வது, நம்ம சமைச்சு வழிபாடு செய்வது தான் சிரார்த்தம். ஸோ இது ரெண்டுக்கும் உள்ள வேறுபாடை நீங்கள் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோங்க. இப்போ திதின்னு சொன்னேன். இப்போ திதி எப்படி பார்க்கணும் அப்படின்னா, ஒருவர் இறந்த பிறகு அவர் இறந்த அந்த நாளில் வரும் திதியானது அதற்கு அடுத்த வருடத்தில் அவர் இறந்த அதே நாளில் வர்றதே கிடையாது. இப்போ சில நாட்களுக்கு முன்னால் திதி வரும், ஒரு சில சமயம் பின்னால் திதி வரும். ஆனால் திதி என்பது ஒவ்வொரு நாள் மாறுபட்டு வரும். அந்த நாளில்தான் நாம் இறந்தவர்களை நினைத்து நாம் சிரார்த்தம் செய்ய வேண்டும். அவர் இறந்த நாளை விட அவர் எந்த திதியில் இறக்கிறாரோ அந்த திதியில் சிரார்த்தம் செய்வதுதான் முறையான முறை. இப்படி இருக்குது. இப்போ பெண்கள் அமாவாசை விரதம் மேற்கொள்வது சரியா தவறான்னு பார்க்கலாம்.
பெண்கள் அமாவாசை விரதத்தை மேற்கொள்ளக்கூடாது. திருமணமான ஒரு பெண்ணுக்கு தாய் தந்தை இருவருமே இல்லை என்றாலும் அவருக்கு கணவர் இருக்கும் பட்சத்தில் அவர் அந்த அமாவாசை விரதத்தை மேற்கொள்ளக்கூடாது. அப்படி என்றால் பெண்கள் எப்போது அமாவாசை விரதத்தை மேற்கொள்ள வேண்டும் அப்படின்னா, கணவர் இல்லாத பெண்கள் கணவரை நினைத்து அமாவாசை விரதத்தை மேற்கொள்ளலாமே தவிர பெண்கள் இந்த அமாவாசை விரதம் மேற்கொள்ளக்கூடாது. கணவர் இல்லைன்னா அமாவாசை விரதம் கடைபிடிக்கலாம். இப்போ அமாவாசை விரதத்தை யாரெல்லாம் கடைபிடிக்கலாம், அமாவாசை விரதத்தை யாரெல்லாம் மேற்கொள்ளலாம் அப்படின்னு பார்க்கலாம். தாய் இல்லாத ஆண், தந்தை இல்லாத ஆண் அல்லது இருவரும் இல்லாத ஆண்மகன் நிச்சயம் அமாவாசை விரதம் மேற்கொள்ள வேண்டும். அன்றைய நாளில் சாப்பிடாம இருந்து எள்ளும் தண்ணீரும் இறைப்பது அவர்களின் கடமை. ஆண் பிள்ளை இல்லாத வீட்டில் மனைவிக்காக கணவரும் கணவருக்காக மனைவியும் இந்த விரதத்தை மேற்கொள்ளலாம். தாய், தந்தை, சகோதரர்கள் இந்த மூவரும் இல்லாத பெண்கள் கோயில்களில் அவர்களை நினைத்து அன்னதானம் அளிக்கலாம் அல்லது வீட்டிலேயே அவர்களை சமைத்து இலை போட்டு முடிந்தவர்களுக்கு உணவளிக்கலாம். ஏன் அமாவாசை பித்ருகளுக்கு உகந்ததாக இருக்குதுன்னு பார்க்கலாம். அமாவாசைனாலே நமக்கு காலையில் ஞாபகம் வர்றது நம் முன்னோர்களுக்கு இது படையல் போடணும் அப்படிங்குதான். அது ஏன் வந்ததுன்னு நம்ம பார்க்கலாம். அமாவாசை அன்று சர்வ கோடி லோகங்களில் இருக்கும் அத்தனை பேரும் பூமிக்கு வந்து புண்ணிய நதிகளில் சமுத்திரங்களில் நீராடுவதாக சாஸ்திரம் வெளிப்படையாகவே சொல்லுது. இந்த பிரபஞ்சத்தில் எத்தனையோ லோகங்கள் இருக்குது. அதில் மகரிஷிகளும் முனிவர்களும் தேவதைகளும் நம் பித்ருக்களும் அடங்குவர். இப்படியாக இருக்கும் அத்தனை லோகங்களிலும் இருந்தும் அமாவாசை நாளில் பூமிக்கு வருவதால் அன்றைய நாளை மனிதர்கள் சிறப்பாக கொண்டாடுறாங்க. அதனால்தான் பித்ருகளுக்கு அன்றைய நாளில் தர்ப்பணமும் செய்கின்றோம். இந்த உலகத்தில் நம்மை விட்டு அவர்கள் சென்றிருந்தாலும் அவர்களுடைய ஆன்மா இன்னும் உயிர் வாழ்ந்து கொண்டிருப்பதாக இந்து மதம் சாஸ்திரம் பின்பற்றப்படுது. அவர்கள் பூமிக்கு வரும் அந்த நாளில் அவர்களை நினைத்து நாம் செய்யும் வழிபாட்டு முறைகள் அவர்களின் ஆசியை நமக்கு பெற்றுத்தரும். அமாவாசை அன்று இந்த முறையில் நீங்கள் வழிபாடை மேற்கொள்ளுங்க. இப்படி அமாவாசையில் சிறப்பு வாய்ந்த அமாவாசை என்ன அமாவாசைன்னு பார்க்கலாம். இப்போ ஒவ்வொரு மாதமுமே அமாவாசை தினம் வந்து சென்றாலும் தை மாதத்தில் வரும் தை அமாவாசையும் ஆடி மாதத்தில் வரும் ஆடி அமாவாசையும் புரட்டாசி மாதம் வரும் மகாலய அமாவாசையும் சிறப்பாக கொண்டாடப்படுது. பித்ருக்களுக்கு தர்ப்பணம் செய்ய தவறியவர்கள் இந்த மூன்று முக்கியமான அமாவாசை தினங்களில் நாம் அவர்களை நினைத்து தர்ப்பணம் செய்து அவர்களின் ஆசையை நாம் முழுமையாக பெற முடியும். இப்படி ஆடி, தை, ஆடி, புரட்டாசி இந்த 3 மாதங்கள் வரும் அமாவாசை நாம் கடைபிடித்தால் அவர்களின் ஆசையை முழுமையாக நாம் பெற முடியும். இவ்வளவு சிறப்பு வாய்ந்த அமாவாசை தினங்களில் நாமும் முடிந்த அளவுக்கு நம் முன்னோர்களை நினைத்து நம் வீட்டில் நாம் விரதம் இருந்து வழிபாடு செய்யலாம். இப்படி அமாவாசை தினங்களில் அவர்களுக்கு விருப்பமான உடை, சாப்பாடு, அவங்களுக்கு என்னென்ன பொருள்லாம் பிடிக்குமோ அதெல்லாம் செய்கிறதுனால அவங்க மகிழ்ச்சி அடைவாங்க. நன்றி. தொடர்ந்து என்னோட பதிவை பாருங்க.